Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது aari work blouse. Aari work ஃபுல்லுமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணினதை வீடியோ போட்டிருக்கோம். அது இல்லாமல் நம்ம தனியாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 399லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் ஜஸ்ட்டு 399ல் 1 மீட்டர் ஆரி blouse உங்களுக்கு போட்டு வச்சுருக்கோம். கஸ்டமைஸ் பண்ணது அந்த ரேட் வரும். இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் வந்து நீங்கள் மெட்டீரியல் கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணும்போது அது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ரேட் வந்து மாறும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக 1 மீட்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 1 மீட்டர் எல்லாமே 1 மீட்டரில் தான் உங்களுக்கு போட்டிருக்கோம் ஆரி blouse. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர்ல் மிக்ஸ் பண்ண டிசைன் நியூவாக வந்திருக்கு. இப்போ ஒரு பீஸ் காமிக்கிறேன்னா அதில் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் எல்லா கலருமே கிடைக்கும். எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க கஸ்டமைஸ் கொடுத்துருவோம். இது நெக்கு, பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது ஸ்லீவ் ஃபுல்லுமே ஷார்ட் ஸ்லீவு, லாங் ஸ்லீவ் எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருப்போம். சூப்பரான ஒரு கலெக்ஷன் உங்களுக்கு 599 வரும். இந்த ஒரு ஒரு டிசைன்ஸ்க்கு ஒரு ஒரு ரேட் வரும். இது வந்து உங்களுக்கு 1 மீட்டர் கிளாத்தோடு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணதோடு சேர்த்து அந்த ரேட்டில் வரும். இந்த டிசைன்லையுமே ஒரு 4 கலர்ஸ் வரும். வந்து நல்ல ஒரு க்ரீனில் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளி பச்சையில் ஒரு நல்ல அழகான ஒரு டிசைன். ஸ்லீவுக்கு இந்த டிசைன் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க எங்களுக்கு பெரிய டிசைன் வேணாம், கம்மியாக வேணும் அப்படின்னா அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு ஷேட் அப்படின்னா அதில் லைட், டார்க், மீடியம் அந்த மாதிரி ஒரு 4-5 ஷேட்ஸ் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே கலர்ஸ் 4 கலர்ஸ் இருக்கிறதையும் வீடியோவோட எண்டில் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பீஸ் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது அதோட நெக் டிசைனு. எல்லாமே நெக் டிசைனில் ஃபுல்லுமே அங்கங்கே டாட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் ஸ்லீவு. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வந்துடும். ஸ்டிச் பண்ண பீஸும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து டார்க் ப்ளூ இருக்குது, ரெட் கலர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுலேயுமே வந்து எல்லாமே ஒரு டிசைன் காட்டினோன்னா அதில் எல்லாமே கலர்ஸ் கிடைக்கும். பட் வந்து நீங்கள் கேட்குறது அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுமான்னு தெரியல. பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் மேட்சிங் இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட சாரீக்கு மெட்டீரியல் எடுத்து கொடுத்தாலும் சரி, இல்லைனாலுமே நாங்கள் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். இது பாருங்கள், பேக் டிசைன் எவ்வளோ சூப்பராக கிராண்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் அவ்வளோ அழகாக ஒன்று ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட்டில் வரும். ஸ்டிச் பண்ணும்போது அது ஃப்ரண்ட்டில் வச்சு ரைட் சைடில் நமக்கு ஸ்டிச் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. ஏன்னா ஆரி வந்து மினிமம் வந்து 800 900 சொல்கிறாங்க. பட் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகாக, ஆனால் உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து அந்த த்ரெட் ஒர்க்கும் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆரியும் போட்டிருக்கும், அதோடு வந்து த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். ஒரு ஒருத்தவங்க செலக்ட் பண்ணுற டிசைன் பொறுத்து இருக்குது. இதோட நெக் டிசைன் வந்து ரொம்ப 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 அழகாக இருக்கும் பாருங்கள்.
ரொம்ப நீட்டாக இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு தாராளமாக ஸ்டிச் பண்ணால் நெக் பத்துமா அப்படின்ற கொஷினே வேணாம். எவ்வளோ இதாக இருந்தாலும் நீங்கள் 40, 42 சைஸ் வந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ அகலமாக ஷோல்டர் இருந்தாலும் இது உங்களுக்கு போதும். இதில் இருக்க காம்பினேஷன்ஸ் இதில் வந்து 4 கலர்ஸ் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதை ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம், கஸ்டமைஸ் பண்ணது இது. இதில் வந்து நெக் டிசைன்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதில் வந்து ப்ளூ, ரெட், மெரூன், க்ரீன் எல்லா ஷேட்ஸும் இருக்குது. இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்லீவ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணுங்கிறவங்க க்ரீன், டார்க் க்ரீன் அந்த மாதிரி சொல்லிட்டிங்கன்னா இது பண்ணிவிடுவோம். இது ஒரு டிசைன். இதுலேயுமே வந்து 4 கலர்ஸ் ஃபேண்டா எல்லாமே அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகாக பாருங்கள். எல்லாமே வந்து இது ஃபுல்லுமே அங்கங்கே வந்து கோல்டும் பிங்க்கும் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு மாடலில் உங்களுக்கு இருக்குது எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன், மெரூன் இந்த மாதிரி லைட் டிசைன்ஸ் வச்சது. இது ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணது எல்லாமே இருக்குது. ஜஸ்ட்டு 450, 500 அந்த ரேட்லேயே இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். பிளாக் கலரு, பிங்க் கலரு இந்த டிசைன்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஷார்ட் ஸ்லீவுக்கும் சரி லாங் ஸ்லீவுக்கும் ஸ்டிச் பண்ணும்போது அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இந்த ஃபெதர் வந்து ஒரு மாதிரி நல்லா கோல்டும் பிங்க்கும் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து full and thread work, gold thread ஒர்க்கும் அந்த பிங்க்கில் வந்து டார்க் பிங்க் த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். அங்கங்கே வந்து ஃபுல்லுமே ஸ்லீவ் ஃபுல்லுமே டாட்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 450 அந்த மாதிரி வரதுல இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரேட்டு கம்மியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு குவாலிட்டி இருக்கும். பீட்ஸோட குவாலிட்டி கம்மியாக இருந்ததுன்னா ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்ப்பா. உங்களுக்கு இல்லை நல்ல ஹை குவாலிட்டியில் வேணும் அப்படின்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். 700, 750, 900 அந்த ரேட்லலாம் இருக்குது. இது எல்லாமே வந்து பீட்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அங்கங்கே ரொம்ப சிம்பிளான எலகண்ட்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது இந்த லுக்லாம் கிடைக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500 தான் வரும். சிம்பிள் ஒர்க்லாம். இது கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு. இதெல்லாம் 750, 800 வரும். இதெல்லாம் கஸ்டமருக்கு கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். எல்லாமே ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணதும் இருக்குது உங்களுக்கு. இது பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன் உங்களுக்கு க்ரீன் கலரில், அதில் வந்து ப்ளூ ஷேடு. இதில் ஸ்லீவ் ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக் அந்த போர்ஷனில் வந்திருக்கும். உங்களுக்கு டசல் ஒர்க் வச்சும் வரும், இல்லாமலும் இருக்கும். இதெல்லாம் வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கவங்களுக்கு பண்ணது உங்களுக்கு ஃபோட்டோ பிக் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த பீஸ் ஓப்பன் பண்ணி நான் காமிச்சேன். இதோட வந்து இந்த க்ரீன் தான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் வந்து மெரூனு, இந்த மெரூன் கலர் ஒரு கலர், அப்புறம் ஒரு ப்ளூ கலர் உங்களுக்கு வரும், நல்ல நேவி ப்ளூ. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பீஸ் பிங்க்கில் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இந்த இது அதில் வந்து க்ரீனு, ஆரஞ்சு, அப்புறம் இந்த பிங்க்கு தான் ஸ்டிச் பண்ணது. இதெல்லாமே இருக்குது. உங்களுக்கு லைட் ஷேடில் வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து கோல்டன் கலரும் இருக்குது. இதில் வந்து ஒரு 5 பீசஸ் இருக்குது அந்த ஷைனிங்காக இருக்கிறதுல. அது நான் அட்டாச் பண்ணலை உங்களுக்கு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்லேயே வந்து ஃபுல்லுமே இந்த மாதிரி ஹெவி ஒர்க். இதுவுமே வந்து உங்களுக்கு 550, 600 தான் வரும். ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. நம்மகிட்ட எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக. இது வந்து உங்களுக்கு மயில் போட்டது, அன்னப்பறவை போட்ட மாதிரி கேட்குறவங்களுக்கு இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லோயிஷாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணுறது. ரேட் வந்து இதெல்லாம் கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். 450 500ல் கொடுக்குறதால அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த டிசைன்ஸுமே இல்லாமல் ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் பீட்ஸும் வச்சு கொடுத்து கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக தெரியும். ஆனால் வியர் பண்ணும்பொழுது ரொம்ப வந்து டீசெண்டாக அப்படியே ரொம்ப நீட்டாக இருக்கும். இது உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இதில் இருக்கிறது தான். இதை பார்த்துட்டு சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரிஜினல் பிக்சர். மேட்சிங் வந்து உங்களுக்கு சப்போஸ் வந்து ரிட்டர்ன் ஆப்ஷன் அப்படின்னா ஒரு சிலதுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. நாங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறோம்ல, அந்த கொரியர் மூலியமாக அனுப்பணும்னு மேட்சிங் இல்லைன்னா நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு பீஸ் வாங்கிக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லுமே வந்து எல்லாமே ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். இதில் வந்து 3 லேயர் ஸ்டோன் ஒர்க் வந்து மற்றபடி வந்திருக்கும். இதுவுமே 550 அந்த ரேட்டில் தான் வரும். மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக எவ்வளோ ஹெவியாக ஒர்க் இருந்தாலும் 800 900 தான் வரும். இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோ பிக்கு இது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான் இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். ஒரிஜினல் பிக்சரில் டார்க் ஷேடில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இது நல்ல ஒரு ப்ளூ ஷேடில் காமிச்சிருக்கேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்சிங் வந்து உங்களுக்கு கஸ்டமர் இந்த மாதிரி இதை வாங்கிட்டு வியர் பண்ணது. இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக இதில் வந்து க்ரீன் சில்வர் கலர் இருக்குது, ரெட்டு பிங்க்கு மோஸ்ட்லி எல்லாமே பார்த்திங்கன்னா ரெட் பிங்க்கு க்ரீன் இந்த மாதிரி தான் வரும். அது இல்லாமல் ரேர் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே ரொம்ப லைட் க்ரீனில் வந்திருக்கும். அடுத்தது இது இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கோலம் போட்ட மாதிரி ஒரு டைப்பில் வரும். இது உருவம் இல்லாதது தான். ஏன்னா உருவம் இருக்கிறதா இல்லையான்னு கேட்குறீங்க. அடுத்து இதுவுமே உருவம் இல்லாதது. உங்களுக்கு அந்த டசல் ஒர்க் வந்திருக்கும். இது நெக் டிசைன்ஸ், பேக் நெக் வந்து இந்த டிசைனுக்கு எல்லாமே அதே பேக் நெக் தான் வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். 600 650 அவ்வளோதான். ஸ்லீவ் ஃபுல்லுமே கிராண்ட் லுக் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதுலேயுமே இந்த மேஜர் 5 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இல்லை உங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னா நீங்கள் மெட்டீரியல் அனுப்புனீங்கன்னா அதுலேயுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு ஒரு 450ல் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 450 500 ரேட்டில் இது வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மேஜர் கலர்ஸ் தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலது வந்து நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா சில்வர் காம்பினேஷன் ஆரி ஒர்க் இருக்குது. அதுவுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே எடுத்துக்கலாம். கோல்டு கலர் வேணுங்கிறவங்களும் இந்த இதில் கம்மி ரேட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நிறைய பீசஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும்தான். இதில் இருக்க இந்த 6மே வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸு இதெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக, அதாவது பீட்ஸ் ஒர்க் வந்து பெருசாக இருக்கும். காஸ்ட் வந்து எவ்வளோ கம்மியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒர்க்கு அந்த பீட்ஸோட ரேட் வந்து கம்மியாக இருந்திருக்கும். அதுதான் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 499 450 அந்த ரேட்டில் தான் வரும். பார்த்தாவே நல்லா எல்லோயிஷாக தெரியும். இது வேணுங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். இல்லை கம்மி கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல அப்படின்னா நல்லா கொஞ்சம் மைனூட்டாக குட்டி குட்டியாக பீட்ஸ் வச்சு குவாலிட்டியானதை போட்டு கொடுப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைடல் பாருங்கள். இதெல்லாம் வெட்டிங்க்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ரொம்ப ஹை குவாலிட்டியில் தான் போடுவோம். ப்ரைடுக்கு அப்படின்னீங்கனாவே அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நிறைய கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிஃபோர் வெட்டிங்க்கு பிஃபோராக ஒரு 10 டேஸ்க்கு பிஃபோராகவே கொடுத்துருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து 2 or 3 days ஆகும். நல்லா ஹெவி ஒர்க்கு, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது 1500, 2000, 3000 எல்லா ரேஞ்சிலையுமே போட்டுட்ருக்கோம். இதோட லுக் வந்து ஃபோட்டோ பிக்கும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
சூப்பராக இருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. இதுவுமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணது தான் எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த பீஸுமே கஸ்டமைஸ் பண்ணி ரெடியாக கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுறதுக்கு இருக்கிறதா உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீனில் இதுவுமே ஒரு சேம் கஸ்டமருக்கு வந்து ஒரு 4-5 பீசஸ் கேட்குறாங்கன்னா இது வந்து கொஞ்சம் கம்மியாக ஒரு 700 750 இருக்கிறவங்க இந்த மாதிரி சில்க் மெட்டீரியலில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 750 800 கிராண்ட் லுக்கில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இதை நான் இந்த பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். அதோட க்ரீன் மட்டும்தான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். அதில் வந்து ப்ளூ, பிங்க்கு, ரெட்டு எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் இந்த டிசைன்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்க ரெடியாக இருக்கிற பீசஸ் தான் இது எல்லாமே. உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணியும் கொரியர் பண்ணிவிடுவோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கும். இது ஜஸ்ட் 500 550 தான். ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபுல்லுமே சில்வர் காம்பினேஷனில் சாரீ வந்து சில்வரில் இருந்ததுன்னா சில்வர்லேயுமே நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். கோல்டில் வேணாம் அப்படின்னா சில்வரில் இதுவுமே சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நியூவாக பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஆரிக்கு தனியாக லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.